பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் ஒன்றாவது கணக்கில் மொத்தம் அஞ்சு கணக்கு இருக்குது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பயிற்சி நாலு புள்ளி ரெண்டு கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்ட அளவுகளை கொண்டு வட்டங்கள் வரைகன்னு கொடுத்துருக்காங்க. ஆரம் வந்து கொடுத்துட்டா நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கணக்கில் ஆரம் வந்து நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸ்கேல் எடுத்துக்கிறேங்க. காம்பஸ் வந்து நேற்றே சொன்னேன், கரெக்டாக வந்து அந்த ரெண்டு முனைகளும் வந்து சமமாக இருக்கணும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்துட்டு டைட் பண்ணிக்கலாம். அதோட ரெண்டு முனைகளும் வந்து சமமாக இருந்தால் தான் வட்டம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஜீரோவுக்கு நேராக அந்த காம்பஸோட முனையவும் நாலு சென்டிமீட்டருக்கு நேராக அந்த பென்சிலோட முனையும் வச்சு அதுக்கப்புறம் கரெக்டான அளவு எடுத்தாச்சு. இப்போ வந்து வட்டம் போடணும். இப்போ பாருங்கள், ஒரு நடுப்புள்ளியில் அந்த காம்பஸோட முனையை வச்சு சுற்றி வந்து ஒரு ரவுண்ட் போடுறேன். வீடியோவில் தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக திரும்பி வரைஞ்ச வட்டத்தையே திருப்பி வரைகிறேன். இப்போ நம்ம அந்த காம்பஸோட முனை வச்சோம்ல, அந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சு அந்த இடத்துக்கு ஓன் பேர் வச்சிடலாம். அந்த புள்ளிக்கும் வட்டத்தோட விளிம்புக்கும் ஒரு கோடு போட்டாச்சு. இது எத்தனை சென்டிமீட்டரில் இருக்குது? நாலு சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போது நாலு சென்டிமீட்டர்னு ஒரு வட்டம் வரைஞ்சாச்சு. அவ்வளோதான் இந்த படம். இந்த படத்துக்கான வரைமுறை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். ஒரு புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன். அந்த வட்டத்துக்கு நடுவில் ஓன்னு எழுதணுமா, அதுதான் கொடுத்துருக்கோம். நாலு சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். காம்பஸை வந்து நாலு சென்டிமீட்டர் அளவு எடுத்தோமா, அதை தான் எழுதியிருக்கோம். கவராயத்தின் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்து கொண்டு அதனை உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் வைத்தேன். கரெக்டாக வந்து காம்பஸை வச்சோம், அதை தான் எழுதியிருக்கோம். வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வகையில் கவராயத்தை மெதுவாக சுற்றினேன். மெதுவாக சுற்றி ஒரு வட்டம் வரைஞ்சோமா, அப்போ நமக்கு என்ன கிடச்சிச்சு? ஓஏ வந்து நாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைந்தேன். அந்த வட்டம் வரைஞ்சிட்டோம், வட்டம் கிடச்சிருச்சு. அதை தான் இங்கே வரைமுறையாக எழுதியிருக்கோம். வரைமுறையில் ஓஏன்னு எழுதியிருப்போம் பாருங்கள், அதனால ஏன்னு போட்டுக்கிறோம். ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டி வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. டினா வந்து இங்கிலீஷில் டயாமீட்டர்னு சொல்லுவோம், தமிழில் வந்து விட்டம்னு சொல்லுவோம். விட்டம்னா ஒரு வட்டம் எடுத்துக்கிட்டோம்னா வட்டத்தில் பாதி தான் விட்டம். நமக்கு ஆரம் கிடைச்சா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு வட்டம் வரைய முடியும். இங்கே வந்து விட்டம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆரமாக மாற்றணும்னா அந்த பன்னெண்டை வந்து ரெண்டால் வகுக்கணும். ரெண்டால் வகுக்கும்போது ஓரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போ ஆரம் வந்து ஆறுன்னு கிடச்சிருச்சு. இப்போ ஆறு சென்டிமீட்டருக்கு தான் நம்ம வந்து ஒரு வட்டம் வரைய போகிறோம். இப்போ எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஸ்கேல் எடுத்துக்கிறோங்க. அதில் ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணி ஆறு சென்டிமீட்டருக்கு ஒரு அளவு எடுத்துக்கிறோங்க.
கரெக்டாக அளவெடுத்தாச்சு. நடுவில் வந்து காம்பஸை வச்சு ஒரு வட்டம் வரைஞ்சிக்கிறங்க. அப்படியே சுற்றுனீங்கன்னா அளவு மாறாமல் அப்படியே ஒரு வட்டம் கிடச்சிரும். நான் வந்து வீடியோவில் தெரிகிறதுக்காக திரும்ப அதே வட்டத்தை வரைஞ்சிருக்கேன். இப்போது நடுவில் அந்த காம்பஸ் வச்சோம்ல, அந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சு ஓன்னு பேர் வச்சுக்கலாம். இப்போ அந்த முனையிலேருந்து வட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அது எத்தனை சென்டிமீட்டருக்கு கோடு போட்டோம்? ஆறு சென்டிமீட்டர். ஆறு சென்டிமீட்டர்னு எழுதியாச்சு. அவ்வளோதான் இந்த படம். இப்போ வரைமுறை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். வரைமுறை: ஒரு புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன். ஆறு சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். கவராயத்தின் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்துக்கொண்டு அதன் உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் அமைத்தேன். வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வகையில் கவராயத்தை மெதுவாக சுற்றினேன். ஓஏ ஈக்குவல் டு ஆறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைந்தேன். வரைமுறையில் ஓஏன்னு எழுதியிருப்போம் பாருங்கள், அதனால ஏன்னு போட்டுக்கிறோம். இப்போ மூணாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆர் வந்து மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஆறுனா என்னது? ஆரம் கொடுத்துட்டாங்க. அப்போ டைரெக்டாக நம்ம அளவெடுத்து ஒரு வட்டம் வரைஞ்சிடலாம். ஸ்கேல் எடுத்துக்கிறோங்க. மூணு புள்ளி அஞ்சுங்கிறத ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணி மூணுக்கும் நாலுக்கும் நடுவில் ஒரு பெரிய கோடு இருக்கா, அந்த கோடுக்கு நேராக குறித்தோம் அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இப்போ கரெக்டாக வச்சுருக்கோம் பாருங்கள், மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டருக்கு வச்சுருக்கோம். இப்போ அளவு மாறாமல் ஒரு வட்டம் போடுறோம். வட்டம் வந்து தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக அதே வட்டத்தை நான் திருப்பி போடுறேன். இப்போ வந்து வட்டம் கிடச்சிருச்சா? நடுவில் உள்ள புள்ளியை வந்து நம்ம ஓன்னு எடுத்துக்கிறோம். அந்த புள்ளியிலேருந்து வட்டத்தோட விளிம்புக்கு ஒரு கோடு போடுறோம். எத்தனை சென்டிமீட்டர் ஆரமாக இருந்துச்சு? மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அதை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ படம் முடிஞ்சிருச்சு. வரைமுறை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். வரைமுறை: ஒரு புள்ளியை குறித்து ஓ என பெயரிட்டேன். மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவுள்ளவாறு கவராயத்தை அமைத்தேன். கவராயத்தின் கைப்பிடி முனையை உறுதியாக பிடித்து கொண்டு அதன் உலோக முனையை வட்டத்தின் மையம் ஓவில் அமைத்தேன். வரைகோல் வட்டத்தை முழுமையாக வரையும் வரையில் கவராயத்தை மெதுவாக சுற்றினேன். ஓஏ ஈக்குவல் டு மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைந்தேன். வரைமுறையில் ஓஏன்னு எழுதியிருப்போம் பாருங்கள், அதனால ஏன்னு போட்டுக்கிறோம்.